வயித்தெரிச்சல்லாம் கிடையாது.
ஓகே.
உங்க படம் நல்லா இருந்துச்சுன்னா அது ஓடும்.
ம்.
டவுன்லோட் பண்ணியாச்சு பாருங்க. எனக்கு ஆடியன்ஸ் படம் பார்க்கணும், அவ்வளவுதான். உனக்கு கொடை பிடிப்பாங்க, அதெல்லாம் இண்டஸ்ட்ரிக்கே நான் தெரியக்கூடாதுன்னு இருக்கேன்.
சொல்லிடுறீங்களா? வேணாமா?
இப்ப எதுக்கு எனக்கு ஃபோன் பண்றேன்னு கேட்டுருவேன். யாரோ ஒருத்தன் எனக்கே தெரியாம என் படத்தை பிசினஸ் பேசியிருக்கான் 1.25 கோடிக்கு.
ஓ சீரியஸ்லி
எனக்கு காசே கொடுக்க வேணாம். வேலையை விட்ட 1.25 லட்ச ரூபா சம்பளம். நான் ஸ்கிரிப்டுக்கு வந்து துரோகம் பண்ண விரும்பல. நீங்க காசு கொடுத்தாதான் நல்ல ஃப்ரெண்டுன்னு நான் சொல்லலை. ஆனா தியேட்டர்ல அந்த படம் ஓடி இருக்க வேண்டிய படம். கண்ணை மூட்டு போய் நிக்கிற இடம் அவங்ககிட்ட தான்.
எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை? அப்படியே பேரே வித்தியாசமா இருக்கு.
அந்த மாதிரி ஒரு ஆக்டரை நீங்க பார்க்கவே முடியாது. அவங்க வச்சா ப்ரொடியூசர் கொஞ்சம் நல்லா இருப்பார்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, அவங்க தான் கோடி கோடியா வாங்குறாங்களா, அப்புறம் என்ன?
ஏன்னா
இந்த நேர்காணலில் திரு கார்த்திக் கூறும் அனைத்து கருத்துக்களும் அவர் சொந்த சுய கருத்துக்களை. இதற்கு மூன்றை சேனலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உங்கள் அன்பிற்கும் ஆதரவுக்கும் என்றென்றும் நன்றி. வீடியோவை முழுசா பாருங்க, அப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பா நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நம்ம கூட யார் நிக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. என்னங்க சார் உங்க சட்டம் படத்தோட ஹீரோ கார்த்திக் நம்ம கூட இருக்காப்புல. ஆக்சுவலி நான் கொஞ்சம் ஓவரா பேச நினைக்க வேணாம், ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன். நிறைய யூடியூப் சேனல் வந்து இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருந்தார். எல்லாமே ரொம்ப ஃபேமஸான யூடியூப் சேனல்ஸு. ஸோ அதில் ரொம்ப போல்டாக பேசியிருந்தாங்க. ஸோ அந்த போல்டாக பேசினதை நான் வந்து என்னோட ரைட்டப்பில், ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து எவ்வளோ பேர் பார்த்துக்கிட்டே இருக்கோம் சினிமாவில், எந்த கட்டத்துலையும் தன்னோட கான்ஃபிடென்ட்டை விடாமல் இருக்காங்கல்ல, அப்படி அவரோட அந்த கான்ஃபிடென்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதுக்கு நான் ஒரு ரைட்டப் போட்டிருந்தேன். அந்த ரைட்டப் நீங்களாம் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை இவர் ஃப்ரெண்டு பார்த்து இவர் ஃபார்வர்ட் பண்ணி அதன் மூலமாக எனக்கு இப்போ ஃப்ரெண்டாக இருக்காங்க. ஸோ இப்போ அவர் நமக்கு ஃப்ரெண்டு. ஸோ நம்ம ஃப்ரெண்டு கார்த்திக் கூட, ஹீரோ ஃப்ரெண்டு கார்த்திக் கூட நம்ம இப்போ இன்டர்வியூ பார்க்க போகிறோம். சும்மா கேஷுவலாக ஜாலியாக. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம பெருசு டேரக்டர் இளங்கோராமோட பேசியிருப்போம், பட்டறையை போடணும்னு. அப்படி ஒரு ஜாலியான ஒரு பட்டறையை போட்டு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த பட்டறை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நம்புகிறேன். கண்டினியூவாக பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். தலைவர் ரொம்ப வணக்கம்.
பிரதர் வணக்கம்.
சீரியஸ்லி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, இவ்வளோ சிம்பிளாக ஹம்பிளாக என்ன சொல்கிறது, இவ்வளோ ஜாலியாக இருப்பீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் ரொம்ப கேட்க ஆசைப்படுற ஒரு கேள்வி எல்லாட்டையும் கேட்குறது, நீங்கள் வந்து இப்போ சினிமாவில் இருக்கீங்க, ஒரு ஹீரோவாக பண்ணிக்கிங்க.
ஆமா ஆமா.
சீரியஸ்லி நான் உங்க பீச்சாங்கை பார்க்கல, பரோல் பார்க்கல, அது ஆரியமாலா சொன்னீங்க, ஆரியமாலா பார்க்கல.
ம். ஆரியமாலா.
ஆனால் என்னங்க சார் உங்கள் சட்டம் நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ம்.
அந்த காலகட்டத்தில் வந்து செம்ம படம் நாங்கள் பேசியிருக்கோம்.
ஆ.
ஸோ இப்போ என்னோட கேள்வி என்னென்னா, சினிமாக்குள்ளே நீங்கள் ஏன் வந்தீங்க?
ம்.
சினிமாக்குள்ளே எது உங்களை இழுத்துச்சு? சீரியஸ்லி உங்கள் ஸ்கிரிப்ட்ஸில் வந்து நீங்கள் எப்படி சூஸ் பண்ணுறீங்க இந்த மாதிரி?
ஓகே.
ஸோ இதை நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆக்சுவலாக எனக்கு சினிமாக்குள்ளே நான் ஏன் வந்தேன் அப்படின்னா, எனக்கு சினிமா பார்க்க பிடிக்கும். சினிமாவில் வந்து நான் வந்து ஹீரோஸ் எல்லாரையுமே பார்த்து ரொம்ப மெய் மறந்துருக்கேன். என்னன்னா, தப்பு செஞ்சால் ஹீரோ தண்டிக்கிறான்டா, ஸோ தப்பு செய்ய விடாம ஹீரோ வந்து பண்ணுறான்டா அப்படின்னும் போது அந்த ஹீரோய்க்கான மொமெண்ட் எனக்கு பிடிச்சது. ஸோ சினிமாவில் அது பண்ணணும்னா நம்ம நடிகனாக தான் வரணும்னு தெரிஞ்சது. ஸோ எனக்கு நடிக்கிறது பிடிச்சதுனால நான் சினிமாக்குள்ள நடிக்கிறதுக்காக தான் வந்தேன். ஸோ அப்படி வரும்போது நான் ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன் இல்லைங்களா. அந்த டைமில் பீச்சாங்கை பைலட் ஃபிலிம் பண்ணோம். அதுக்கப்புறம் அசோக் வந்து அந்த பைலட் ஃபிலிமை வச்சு நாங்கள் வந்து ஃபீச்சர் ஃபிலிம் பண்ணலான்னு ட்ரை பண்ணும்போது நிறைய ப்ரொடியூசர்ஸ்க்கு வந்து இந்த பையன் ஹீரோவாக வேணாம்ப்பா, ஏன்னா இவனுக்கு ஒன்றுமே மார்க்கெட் இல்லை, புதுசு வச்சுலாம் நம்ம படம் பண்ண முடியாது, இவன் நோன் ஃபேஸ் இல்லை அப்படின்லாம் சொல்லும் போது எனக்குள்ள என்னன்னா, இவங்க யார் நம்மளை வச்சு படம் பண்ணுறது, நாமளே நம்மளை வச்சு படம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு என் வீட்டை அடமானம் வச்சு நான் அந்த படம் வந்து நான் பண்ணேன்.
Seriously bro?
ஆமாம். ஸோ என்னன்னா முதல்ல கேளுங்க.
இல்லை தப்பான சரி கேட்கலாமா? அடமானம் வச்சுன்றீங்கல்ல, இந்த வடிவேலு வந்து வீரபாகு படத்தில் அதான் பேக்கரி இருக்குல்ல, பேக்கரி வச்சிட வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி சிம்பிளாக சொல்கிறீங்க.
ம். ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
சீரியஸ்லி இது உங்களுக்கு சொல்ல விருப்பம்னு சொல்ல வேணாம்.
ஆ
அடமானம் வச்சு நீங்கள் எவ்வளோ பட்ஜெட்டில் ப்ரொடியூஸ் பண்ணீங்க?
நான் வந்து ஆக்சுவலாக நான் இதை பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது வந்து பிஜி முத்தையா பிரதர்.
ஏன்னா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க.
அதான் பிஜி முத்தையா பிரதர் வந்து கார்த்திக் இந்த படம் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் நான் வந்து உங்களுக்கு கேமரா எக்யூப்மெண்ட்டு, இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் இது எல்லாத்தையும் நான் கோ ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு சொன்னதுனால என் சைட்லேருந்து நான் வந்து ஒரு 50 lakhs, 42 to 44 lakhs வந்து நான் ரெடி பண்ணி போட்டது.
பா
ஓகேங்களா? அதில் வந்து கடைசி டைமில் கொஞ்சம் பணம் தேவைப்படும் போது அசோக் அவர் சைட்ல இருந்து டேரக்டருமே வந்து இது எதுவுமே நின்றக்கூடாதுன்றதுக்காக அவருமே அவர் சைடில் வந்து ஒரு 10 lakhs கிட்ட கொடுத்து, அப்புறம் முத்தையா சார் மொத்தமாக நாங்கள் ஒரு 60 to 65 lakhsல இந்த படத்தை வந்து ஃபர்ஸ்ட் காப்பி எடுத்தோம்.
Super bro.
நாங்கள் ஃபர்ஸ்ட் போட்ட பட்ஜெட் வந்து ஒரு 1.25 கோடியோ 1.5 கோடியோ போட்டது. எல்லாம் ஆர்டிஸ்ட் எல்லாம் வச்சு பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் டிசைட் பண்ணோம், நம்மளே பண்ணுறது முடிவானதுக்கப்புறம் ஆர்டிஸ்ட்லாம் வேணாம், நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு புதுமுக நடிகர்களோட போயிடலாம் அப்படின்னு போகும்போது எங்கள் படத்துடைய ஃப்ளேவரே வந்து புதுசாக இருந்துச்சு.
ஆமாம், எனக்கு அந்த ஹீரோயின்லாம் பார்க்கும்போது ஏதோ பக்கத்து வீட்டு பொண்ணுங்க அப்படியே வாமா நீ வந்து நடிமா அப்படி இழுத்துட்டு இருந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ஆ இல்லை, ஆக்சுவலாக என்னன்னா நிறைய பேர் வந்து என்னை விட அவங்க மெச்சூரா இருக்கான்னாங்க. ஆனால் உண்மை என்னன்னா வட சென்னை சைட்ல நீங்க முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆம்பளைக்கு வந்து ஒரு 25 வயசு இருக்குன்னா பெண்ணுக்கு 23 வயசு இருந்தாலுமே அவங்க வந்து இவரோட கொஞ்சம் மெச்சூரா தான் தெரிவாங்க.
ம்.
ஆனா நீங்க அந்த ரேஞ்சில தான் கல்யாணம் பண்ண முடியும். நீங்க உண்மையாலுமே ரொம்ப யங்கா தெரியணும்னா 10-15 வயசு டிஃபரன்ஸ் தான் கல்யாணம் பண்ணணும். நிறைய பேருக்கு அது புரியல. நம்ம வந்து என்ன பண்ண, ஆக்சுவலா உண்மையாலுமே அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க. நாங்க படத்துக்காக அவங்கள வந்து அப்படி தெரியணுன்றதுக்காக அசோக் வந்து மாத்தினார் அவங்கள. நீங்க சொன்னீங்களா பக்கத்து வீட்டு பொண்ணுன்ட்டு, அந்த மாதிரி ஆக்சுவலா அவங்க வந்து ரொம்ப அழகா, எப்படி சொல்றது, ஒரு நார்த் இந்தியன் மாதிரி இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஆந்திரா சைடுன்றதுனால.
ஆமாம்,
ஆனா அவங்கள தமிழ்நாட்டு பொண்ணு மாதிரி தெரிய வைக்கிறதுக்கு அசோக் பண்ண வேற விஷயம் தான் அதெல்லாம்.
சீரியஸ்லி அந்த ஸ்கிரிப்ட் வந்து ஒத்தான ஸ்கிரிப்ட். ஏன்னா அந்த படம் தான் அவ்வளோ இப்பயும் எனக்கு ரீகால் ஆகுது. ஏன்னா அதுக்குள்ள அந்த நீங்கள் பேசின அந்த கேஸ்ட் பாலிடிக்ஸ் இருக்குல்ல, அதுதான்.
அது என்னங்க சார் உங்க சட்டம்? நான் சொல்றது பீச்சாங்கை.
ஓ சாரி சார், சரி சரி.
பீச்சாங்கை தான் நாங்க இது பண்ணது. என்னங்க சார் உங்க சட்டம் வந்து எப்படின்னா, பீச்சாங்கை ரிலீஸ்க்கு அப்புறம்
ஆ ஓகே ஓகே. ப்ரோ ஒரு நிமிஷம்
ஓகே, இல்ல பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, அப்படியே போடலாம் அப்படியே போடலாம் அப்படியே போடலாம்.
போலாமா? Okay done.
பீச்சாங்கை வந்து பார்த்து பீச்சாங்கை முடிச்சுட்டு ஒரு 6 மாசம் ஒரு 1 இயர் கழிச்சு எங்க இதுல வந்து நான் உண்மையாலுமே அந்த பீச்சாங்கை பண்ணதுக்கு என் பீச்சாங்கை படத்துடைய டீம் தான் மொத்த காரணமே.
ஆ
அது அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லேருந்து, லைட் ஆஃபீஸர்ஸ்லேருந்து, அப்புறம் நம்ம வெங்கடேசன் இருப்பார். அவர் வந்து ஃபோட்டோ ஃப்ளட்டு, ப்ரொடக்ஷனு, கேமரா அசிஸ்டன்ட்லேருந்து எல்லாருமே எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. அதனால தான் நான் எல்லாருடைய ஃபோட்டோவுமே வந்து படத்துடைய எண்டில் போட்டிருப்பேன்.
ஓகே, கண்டிப்பாக நான் முடிச்சுட்டு போய் பார்க்குறேன்.
நிறைய பேர் அதாவது நான் வந்து இதை பெருமையாக எப்படி சொல்லிக்கணும்னா, உலக சினிமாலேயே படத்துல வேலை செஞ்சவங்களுடைய எல்லாருடைய ஃபோட்டோவுமே எந்த படத்துலையுமே இது வரைக்கும் போட்டதே இல்லை, நான் போட்டிருக்கேன்.
ஓகே.
அதுக்கு ரீசன் வந்து அவங்க எனக்கு பண்ண சப்போர்ட்டுக்கு நான் கொடுக்குற மரியாதை அது. ஆனா நான் பிஸ்னஸ்க்காக பார்த்தவங்க என்ன சொன்னாங்க, அப்பா அந்த கடைசியில் அந்த 3 நிமிஷம் அது வேணுமாப்பா, நீ வேணா எண்டு கிரெடிட் கீழே போடலாம், இந்த 3 நிமிஷத்தை தூக்குனா தான் நீங்க படத்தை வாங்குவீங்கன்னா அந்த படம் எனக்கு நீங்க வாங்க தேவையில்லன்னு சொல்லியிருக்கேன்.
இல்லை, எனக்கு வந்து புல்லரிக்குது. ஏன் அப்படின்னா இது விஷயத்த நம்ம ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டேரக்டர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல.
இல்ல அவர் வந்து முக்கியமான டெக்னீஷியன்ஸ் மட்டும் தான் போட்டிருப்பாரு.
பேச விட்டுருப்பாரு. இல்லை இல்லை, டெக்னீஷியன்ஸ் ஹீரோ எல்லாருமே பேச விட்டுருப்பாரு.
நான் பேச விட்டுருப்பாரு.
ஆ
நான் சொல்றது light officers, production boy, camera assistant, CG பண்றவங்க, சைடு ரோல் பண்றவங்க எல்லாம் போட்டு நான் எல்லாருமே போட்டு நான் அதாவது 3.5 நிமிஷம் அதுலதான் அது வந்து வந்திருக்கும்.
okay, ஹவுஸ் கீப்பர்ஸ்லேருந்து எல்லாருமே
யாருமே பண்ணதில்லை. நான் ஏன் அவ்வளவு பெருமையா சொல்றேன்னா, நிறைய பேர் வந்து மெயின் டெக்னீஷியன்ஸ் போடுவாங்க, மெயின் ஆக்டர்ஸ் போடுவாங்க. என் படத்துல நீங்க அந்த எண்ட் கிரெடிட் பாத்தீங்கன்னா படத்துல நடிச்ச எல்லா ஆர்டிஸ்டுமே
ஃபோட்டோவோட.
வந்து நான் ரீகால் பண்ற மாதிரி 3 செகண்ட் 3 செகண்ட் 3 செகண்ட் எல்லாருடைய படத்துல நடிச்ச எல்லாருமே ரீகால் ஆயிடுவாங்க உங்களுக்கு,
சார் எப்படி மிஸ் பண்ணேன் இல்லையா பார்க்குறேன்.
வேலை செஞ்சவங்கல இருந்து. அப்போ வந்து நான் சொன்னேன், அந்த 3 நிமிஷத்தை கட் பண்ணாதான் நீங்க என் படத்தை வாங்குவீங்கன்னா எனக்கு நீங்க வாங்க தேவையில்லைன்னு சொன்னேன். ஏன்னா அவங்க அந்த எஃபர்ட் எனக்கு சப்போர்ட் பண்ணலன்னா இன்னைக்கு அந்த படம் முடிஞ்சிருக்காது.
ஸோ
இப்ப படம் வந்ததுனால தானே நீங்க வாங்குறீங்க. அவங்க போட்ட எஃபர்ட் அவங்க சொல்றாங்க, அதுதான் அவங்க எல்லாம் காசு வாங்கிடுறாங்கல்ல. அப்பதான் நான் கேட்டேன், என் படத்துல ஹீரோஸ் கூட தான் காசு வாங்கிடுறாங்க, அப்புறம் எதுக்கு அவங்க பேரை போடுறீங்கன்னு கேட்டிருக்கேன்.
இல்லை ப்ரோ, ஆக்சுவலாக டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்தில் கடைசி எண்ட் கிரெடிட் ஓடும் பார்த்துருக்கீங்களா?
பாத்துருக்கேன்.
அதில் எப்பா பாத்திரம் விளக்குறவங்க பேர்லாம் வந்துருச்சுப்பா, அவங்கள கொண்டு பண்ணாங்க. அந்த மாதிரி தான் உங்களை எடிட் பண்ண சொல்லிருக்காங்க. நீங்கள் எடிட் பண்ண சொன்னவங்களே தூக்கிட்டீங்க.
ஏன்னா எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு நான் பேர் போடுறது எல்லார் படத்துலயும் பேர் வரும், அவங்க மூஞ்சி தெரியாதுல்ல.
ஆமாம்.
நான் எல்லாருடைய மூஞ்சி தெரியணும்னு ஆசைப்பட்டு எங்க ஸ்டில்ஸ் எடுத்தவங்க எல்லாருமே, நான் ஸ்டில்ஸ் எடுத்தவர் சொன்னேன், எனக்கு எல்லாருடைய ஃபேஸும் ஒருத்தர் கூட மிஸ் ஆகாம என் படத்துக்கு வேணும். ஸோ அதுதான். அப்போ அதுல ஆஷிஷ்னு ஒரு பையன் அசிஸ்டன்ட் டைரக்டர், அவன் வந்து பிரபு ஜெயராமுடைய படத்துல வந்து ஒரு ஸ்கிரிப்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தான். அப்போ வந்து அவன் மூலியமா பிரபு என்கிட்ட வந்து கதை சொன்னாரு. அவர் ஃபர்ஸ்ட் சொன்ன கதை எனக்கு பிடிக்கல. நான் ஓப்பனாகவே அவர்கிட்ட சொன்னேன், இல்லை பிரபு இது எனக்கு செட் ஆகாது, பிடிக்கல இந்த சென்ஸ் எனக்கு பிடிக்கல, கதை நல்லா இல்லைன்றதெல்லாம் நான் சொல்லவே வரல.
ஓகே ஓகே
இல்லை பிரபு எனக்கு அது பிடிக்கல, ப்ளஸ் எனக்கு செட் ஆகாது, அதனால என்னால் பண்ண முடியாது நான் சொல்லிட்டேன்.
okay.
அப்புறம் ஒரு 6 மாதம் கழிச்சு அவர் ஆக்சுவலாக அவருடைய ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட இருந்து சொல்லி க்ரௌட் ஃபண்டிங்காக பண்ணுறதா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் கழிச்சு நாங்கள் க்ரௌட் ஃபண்டிங் பற்றி நான் பேசிட்டு இருந்தபோது அப்போ பிரபு எனக்கு மறுபடியும் கால் பண்ணி, நான் இப்போ படம் வந்து டேக் ஆஃப் பண்ண போகிறேன், என்கிட்ட க்ரௌட் ஃபண்டிங் இருக்கு, அது வந்து நீ உன் படத்துக்கு வேணா யூஸ் பண்ணிக்கன்னு சொல்லி என்னை கூப்பிட்டாப்புல. அது பொய்ன்னு அப்புறம் தான் தெரிஞ்சது எனக்கு. கூப்பிட்டுட்டு நான் கொஞ்சம் டைம் பீயிங்க்கு ஒரு 2 மாதம் ஒரு 10 ஷார்ட் ஃபிலிம் பண்ணலான்னு இருக்கேன், நீ எனக்கு நடிக்கிறியா அப்படின்னு கேட்டபோது நான் சொன்னேன், சரி ஸ்கிரிப்ட் கூட நான் படிக்கிறேன் அப்படின்னு. படிச்சுட்டு நான் அடுத்த நாள் போய் சொன்னேன், இதை படமா பண்ண நான் நடிக்கிறேன்னு சொன்னேன்.
Oh,
ஸோ அப்போதான் அது படமாவே ஃபார்ம் ஆச்சு.
ஸோ ஷார்ட் ஃபிலிம் பிச்சாங்கிட்ட ஒரு படமாக டெவலப் ஆயிருக்கு.
ஆமா, இல்லை பீச்சாங்கை பைலட் ஃபிலிம் வந்து ஃபீச்சர் ஃபிலிமா மாறிச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் என்னங்க சார் உங்க சட்டம் வந்து 10 ஷார்ட் ஃபிலிமா என்கிட்ட சொன்ன கதை, நான் சொன்னேன் இதை ஷார்ட் ஃபிலிமா பண்ணாத, இதை படமா பண்ணு, நான் நடிக்கிறேன்.
ஆ ஓகே. ஓ
முதல்ல அவருக்கு சொன்ன கதை இருக்குல்ல, அந்த கதை எனக்கு பிடிக்கல.
ஓகே
ஆனா இந்த 10 ஷார்ட் ஃபிலிம் இருக்குல்ல, அதை மொத்தமா சேர்க்கும் போது ஒரு படமா எனக்கு ஃபீல் ஆச்சு. அதை படமா பண்ணுன்னு சொல்லி உருவானது என்னங்க சார் உங்க சட்டம்.
ஓகே. ஸோ அதனால அந்த பையனோட கேரக்டர், ஹீரோவோட கேரக்டர் வந்து 10 வேரியன்ட்ல இருக்கும்.
ஆமா, 10 வேரியேஷன்ல இருக்கும்.
ஏன்னா நம்ம பார்க்கும்போது நான் என்னடா இந்த பையன் லூஸ் மாதிரி பண்றானே, என்னடா என்ன சொல்ல வர்றான் அவன், சாணியை மிதிக்கலாம் ஒரு கதையா சொல்றானே, நல்லா ஜாலியா போகுது, பார்க்காம இருக்க முடியலையே, அப்படி ஸ்கிப் பண்ண முடியலையே அப்படின்னு இருக்கும்போது டக்குன்னு ஒரு கலர் மாறும்.
ஆமா.
அந்த கலருக்குள்ள இது ஒரு
அதுக்கப்புறம் வந்து செகண்ட் ஹாஃப்ல நான் நடிக்க மாட்டேன்னு சொன்னேன். ஏன்னா செகண்ட் ஹாஃப்ல நான் நடிச்சேன்னா அப்படின்னா அந்த எசன்ஸ் வந்து குறைஞ்சிரும்டா. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல என்ன ஜாலியா பார்த்துட்டாங்க, செகண்ட் ஹாஃப்ல என்னை இந்த மாதிரி பார்த்தா அவங்களுக்கு அந்த எசன்ஸ் இறங்குறது கஷ்டமா இருக்கும். எண்டில் தான் ட்விஸ்ட் வச்சிருக்கல, நான் அங்க வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லடா அப்புறம் இவங்களாம் நான் நடிப்புல யார் வேணா நடிப்புல பேர் வாங்கிட்டு போட்டுட்டா அவங்க எஃபர்ட் போடுறாங்க, இது பண்ணிட்டோம், எனக்கு எங்க பேர் வாங்கணும்னு எனக்கு தெரியும்னு சொல்லி செகண்ட் ஹாஃப்ல நான் நடிக்க மாட்டேன்னு சொன்னதே நான் தான்.
ஆமா.
ஏன்னா நான் ஸ்கிரிப்டுக்கு உண்மையா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஸ்கிரிப்ட்ல ஒருவேளை நான் அந்த செகண்ட் ஹாஃப்ல நடிச்சிருந்தேன் அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஒரு ஃபீல் வந்துச்சுல, அந்த ஃபீல் வந்திருக்கே வந்திருக்கு.
இல்ல உண்மையிலேயே ஹானஸ்டா சொல்றேன், அந்த படம் பார்க்கும்போது கூட அந்த கிளைமேக்ஸ் நீங்க வந்து பேசும்போது அந்த ஒட்டுமொத்த கேரக்டர் அந்த கிளைமேக்ஸ் சீனுக்குள்ள வருவாங்க.
அதுதான்.
எனக்கு வந்து டக்குன்னு அப்ப இந்த டேரக்டர் சொல்றது, இந்த ஹீரோ சொல்றது, அந்த கதைக்குள்ள அவங்க பேசின விஷயம் சூப்பர்ப்பா. ஒரு நீங்க பண்ணியிருந்தா கூட அதுல எடுத்திருக்காதோ.
எடுத்திருக்காது, எடுத்திருக்காது, கண்டிப்பா எடுத்திருக்காது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல என்ன அவ்வளவு ஜாலியா பார்த்துட்டாங்க. திடீர்னு செகண்ட் ஹாஃப்ல டிராஸ்டிக்கா நீங்க சீரியஸா போகும்போது என்னுடைய கேரக்டர் அவங்க உள்ளுக்குள்ள அந்த சீரியஸ்னஸ்க்கு எடுத்துக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆயிருக்கும். நான் அதுதான் சொன்னேன், நான் ஸ்கிரிப்டுக்கு வந்து துரோகம் பண்ண விரும்பல, அதனால நான் நடிக்கல, உனக்கு எனக்கு சண்டை ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தான்.
Super super.
அதுக்கப்புறம் அது ஒரு டோன்ல வந்து நின்னுச்சு. ஸோ அதுதான் எனக்கு என்னங்க சார் உங்க சட்டம் பண்ணதுக்கான ஒரு இது. அதுக்கு பிரபுவும் கேமராமேன் அருணும் தான் வந்து ஃபர்ஸ்ட் காசு போட்டு படம் ப்ரொடியூஸ் பண்ணாங்க.
ஓ
அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் ஜிப்ரான் கிட்ட வந்து மியூசிக் கேட்க போகும்போது அவர் என்ன சொன்னார்னா, நான் திங்க் மியூசிக்கோட டைஅப்ல இருக்கேன், அவங்க பார்த்து ஓகே சொன்னாதான் நான் படம் மியூசிக் பண்ண முடியும்னு சொல்லும் போது அப்போ சந்தோஷ் திங்க் மியூசிக்ல இருந்தார். அவரு தான் வந்து படம் பார்த்தாரு. அவருக்கு படம் பிடிச்சிட்டு Santhosh இல்ல சந்தோஷ் அவர் தான் வந்து அப்போ திங்க் மியூசிக்ல ஹெட்டா இருந்தார்.
Santhosh Narayanan. Okay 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 ஓகே
அவர் வந்து பேஷன் ஸ்டுடியோ சுதன் அவர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணோன்னே பேஷன் ஸ்டுடியோ சுதன் வந்து டப்பிங் வெர்ஷன் மட்டும் தான் பார்த்தாரு. பார்த்துட்டு அவருக்கு படம் பிடிச்சி அந்த படத்தை வாங்கிட்டார்.
ஓகே. ஸோ ஜிப்ரான் அப்படிதான் மியூசிக் ப்ராப்ளம் வந்தார்.
இது ஜிப்ரான் ஆக்சுவலாக போடல மியூசிக்.
Okay
ஏன்னா அது என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல.
okay okay, super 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 bro. Actually நீங்கள் இவ்வளோ கடந்து வந்திருக்கீங்கல்ல, ஸோ இந்த கட்டத்தில் உங்க சினிமாக்குள்ள இல்லை சினிமாக்கு வெளியே இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ்க்கும் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்கல்ல.
ம் ம் ஆமா,
ஏன்னா இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக ஒரு ஆள் நிற்கணும் அப்படின்னா அவனுக்கு பின்னாடி வந்து ஒரு நல்ல ஒரு நட்போ சொந்தமோ உறவோ இல்லை யாரோ ஒரு கடவுள் மாதிரியோ தூக்கி விட்டு ஒரு கை இருக்கும்.
இருக்கு இருக்கு இருக்கு.
ஸோ அவங்கள பற்றி சொல்லுங்களேன்.
ஃபர்ஸ்ட் நான் ஹெச்பியில் வேலையை விட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னோடனே என் வீட்டில் நான் சொன்னோடனே அப்படியே பார்த்தாங்க, வேலையை விட்ட 1.25 லட்ச ரூபா சம்பளம் அப்படின்னாங்க. நான் சினிமாவுக்கு போக போகிறேன். அவங்க வந்து நினச்சிருந்தாங்கன்னா என்னை மைண்டை மாற்றி மறுபடியும் வேலைக்கு அனுப்பிச்சிருக்கலாம். சரி ஓகே ஏதோ ட்ரை பண்ணுறேன்ற பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என் மொத்த ஃபேமிலியுமே வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. சரி நீ போய் ட்ரை தான் பண்ணு.
ஒரே நிமிஷம், உங்க அப்பா அம்மா கூட பிறந்த பேர் சொல்லிடுறீங்களா?
எல்லாருமே அதெல்லாம் இண்டஸ்ட்ரிக்கே நான் தெரியக்கூடாதுன்னு இருக்கேன்.
வேணாமா?
என் மொத்த ஃபேமிலி, ஏன்னா நான் ஒருத்தரை விட்டு ஒருத்தர்லாம் இல்லை, மொத்த ஃபேமிலி எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ் முதல் கொண்டு எல்லாருக்குமே வந்து, ஏன்னா அவங்க அவங்களுடைய சந்தோஷத்தை எல்லாத்தையும் தியாகம் பண்ணி நான் வந்து என்னைக்கா ஜெயிச்சிருவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில அவங்க பண்ணது.
சூப்பர்.
அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு பாபுன்னு ஒருத்தன் இருக்கான்.
ஓகே.
நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, எனக்கும் அவனுக்கும் ஒரு 20 வருஷம். நாங்க வந்து ஒரு கிரவுண்ட்ல அவன் மேட்ச் விளையாடிட்டு இருந்தான். நான் போய் ஓரமா நின்றுட்டு இருந்தேன். என்னை பார்த்துட்டு விளையாட தெரியுமா அப்போ கூப்பிட்டவன் தான் இப்போ வரைக்குமே அவன் ஃப்ரெண்ட். நாங்க அதிகமா பேசிக்க இது வரைக்கும் நாங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு படம் கூட பார்த்தது இல்லை. ஆனா எனக்கு எதனாச்சும் ஒண்ணு அப்படின்னா நான் கண்ணை மூட்டு போய் நிக்கிற இடம் அவன்கிட்ட தான். மச்சி அப்படின்னா என்ன ஓகே அப்படின்னா. ஏன்னா இப்போ வரைக்குமே 10 வருஷமா அவன் கார்டு என்கிட்ட இருக்கு, கிரெடிட் கார்டு அவன் கார்டு தான் என்கிட்ட இருக்கு. அவன் இது வரைக்கும் எதுவுமே என்னை வந்து ஒரு மூஞ்சி காட்டினதோ எதுவும் பண்ணதில்லை. அதுக்கப்புறம் மகேந்திரன் ஒருத்தன் இருக்கான் ஹெச்பியில்.
இப்போ அந்த கார்டுக்கான பேமெண்ட் நீங்கள் கரெக்டாக பண்ணிடுறீங்க.
சப்போஸ் நான் மிஸ் பண்ணிட்டேன்னா அவன் கட்டிடுவான்.
ஓ,
அதுக்கப்புறம் என்கிட்ட காசு வரும்போது, இது வரைக்கும் அவன் என்கிட்ட காசு பெருசா அதாவது மச்சி அப்படின்னு கேட்கவே மாட்டான். என்கிட்ட காசு வரும்போது நான் கொடுப்பேன். அவனுக்கு ஆக்சுவலா நிறைய கமிட்மெண்ட் இருக்கு. அவனுக்குமே வந்து நிறைய கடன் இருந்தாலும் அதுலயுமே என் கடனை வந்து அவன் சில சமயத்துல வந்து அந்த அந்த மாதிரி ஒரு நாள் நான் இருப்பேன்னு எனக்கு தெரியாது. அப்புறம் பீச்சாங்கை ஆடியோ லான்ச் டைம் அப்போ எனக்கு கொஞ்சம் காசு தேவைப்படும் போது மகேந்திரன் ஒருத்தன் என் ஃப்ரெண்டு, அவன் அவனுடைய சிஸ்டருடைய கல்யாணத்துக்கு வச்சிருந்த காசை எனக்கு கொடுத்தான். அதுக்கப்புறம் நான் படம் பிஸ்னஸ் பண்ணி திருப்பி கொடுத்து மறுபடியும் ஒரு 6 மாசத்துல எனக்கு இன்னொரு கஷ்டம் வந்தபோது அந்த காசை அவன் திருப்பி என்கிட்ட கொடுத்தான். இன்னைய தேதி வரைக்கும் நான் அவனுக்கு வட்டியும் கொடுக்கல, இன்ன வரைக்கும் காசு திருப்பி கொடு. அவனும் வந்து மச்சி உங்ககிட்ட வந்தா நீ கொடுத்துருவான்னு எனக்கு தெரியும்டா, நீ வரும்போது கொடு. இந்த மாதிரி நண்பர்கள் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு சில பேர்லாம் இருக்காங்க,
அவங்க ஃபோட்டோலாம் கொடுத்தீங்கன்னா போடுவேன் வீடியோவில், தருவீங்களா?
ஆனா எடுத்து கொடுக்குறேன் நான், ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு.
சூப்பர்.
அதுக்கப்புறம் வந்து
பார்த்துக்கங்கப்பா, நட்புனா எப்படி இருக்கணும் எப்பன்னு.
<laughs>
சீரியஸ்லி இப்போல்லாம் பெட்ரோல் போடுற ஒரு 100 ரூபாய் கால் பண்ணி கேட்குறாங்க, நாளைக்கே தர்றேன்றாங்க, அடுத்த நாள் கூப்பிட்டோம்னா நமக்கே பிளாக் பண்ணிடுறாங்க.
இல்ல அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து ஃபேஸ்புக் மூலியமா ஃப்ரெண்டானவர் தான் மனோஜ் அப்படின்ட்டு, பிரான்ஸ்ல இருக்காப்புல. அவருமே சில சமயத்துல ரொம்ப இதுவா இருக்கும்போது என்ன ஸ்டேட்டஸ் பார்ப்பாப்புல என்னுடைய ஃபோன்ல, என்ன ஏதாவது ப்ராப்ளம் இல்லை இந்த மாதிரி அப்படியான்னு சொல்லிட்டு அவரால் முடிஞ்ச ஒரு அதாவது இங்க காசு கொடுத்தாதான் நல்ல ஃப்ரெண்டுன்னு நான் சொல்லலை, ஓகேவா, அது அது நான் சொல்ல வரல.
ஓகே. ஆ எஸ் எஸ்.
ஆனா என்ன தெரியுமா, நாம சோர்ந்து போகும்போது என்னடா உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்கறது தான் நட்புன்னு நான் நினைக்கிறேன். அவங்க எனக்கு காசே கொடுக்க வேணாம், ஏன்னா எனக்கு காசு கொடுத்தாதான் நட்புன்னு நான் சொல்ல வரல. என்ன ஆச்சு, என்ன ப்ராப்ளம், அதெல்லாம் சரியாயிடும் வா அப்படின்னு சொல்ற நட்புகள் ரொம்ப கம்மி. இங்க எப்படி தெரியுமா, இது ப்ராப்ளமா, ஓகே ப்ராப்ளம், நீ ஏன் இதை பண்ற, நீ இதை பண்ணாம இரு, நீ அதை பண்ணாம இரு, நீ அமைதியா இரு, நீ பொறுமையா இரு. ஆனா பாபா இருக்கட்டும், மகேந்திரனா இருக்கட்டும், இல்ல மனோஜா இருக்கட்டும், இன்னும் 2-3 ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து யாருமே வந்துட்டு நீ அமைதியா இருன்னு என்கிட்ட சொன்னது இல்லைன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும் கார்த்திக் வந்து கோவப்பட்டான்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும்.
அவன் சும்மாலாம் கோவப்பட மாட்டான். அது புரிஞ்சவங்க தான் அவங்க எல்லாருமே. ஸோ இந்த மாதிரி நடந்த விஷயங்கள் இருக்கா. இதுல பிரேம் அண்ணன் ஒருத்தர் இருக்கார், காவியா சினிமாஸ்.
ஓகே.
அவர் வந்து ஆக்சுவலா என் படத்தை பீச்சாங்கைய படம் ட்ரெய்லர் பார்த்தே வாங்கணும்னு இருந்தாரு. ஆனா அவர்கிட்ட போய் என்ன தெரியுமா சொல்லியிருக்கேன், நான் வந்து 70 லட்ச ரூபா கொடுத்தா படத்தை அவுட் ரேட்டா கொடுக்கறது ரெடியா இருந்தவன்.
ஓகே.
ஆனா அவர்கிட்ட போய் என்ன சொல்லணும், 1.25 கோடி கேட்கறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவர் 95 லட்ச ரூபாய்க்கு ஆஃபர் ரெடி பண்ணி வச்சிருந்திருக்காரு அவரு.
ஓகே.
யாரோ ஒருத்தர் எனக்கே தெரியாம என் படத்தை பிசினஸ் பேசியிருக்கான் 1.25 கோடிக்கு.
ஓ!
அவர் வந்து அதுக்கப்புறம் செங்கல்பட்டு ரைட்ஸ் அவர் தான் வாங்கி இது பண்ணார். அதுக்கப்புறம் அப்ப பிரேம் சாரா இருந்தாரு. இப்போ பிரேம் அண்ணன் நான் சொல்றேன் அப்படின்னா அவர் வந்து என்னை தம்பியா பார்த்துட்டு இருக்காரு, நான் அவர் அண்ணனா பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சூப்பர்.
ஓகேங்களா? எனக்கே சில சமயத்துல ஏதாவது ஒரு தேவைகள் இல்ல பண கஷ்டம் அப்படின்னும் போது நான் அவர்கிட்ட போயிட்டு, அண்ணா இந்த மாதிரி என்ன கார்த்திக் என்ன வேணும் தான், அவர் ஒரு தம்பி கஷ்டப்பட்டா நான் கேட்க கூட வேணாம், எனக்கு கஷ்டம்னு அவருக்கு தெரிஞ்சனாலுமே என்ன பண்ணுவாருன்னா, கார்த்திக் அப்படியா சரி ஓகே இதா வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி என்னுடைய ஆனா நிறைய பேர் சொல்லுவாங்க சினிமால வந்து யார் நீ மச்சான் வெளில போ, ஆமா வெளில போ, நட்பு சார் அப்படிலாம் இல்லை, மச்சான் நீயும் இல்லை. ஏன்னா எனக்கு அவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க எல்லாருமே, அண்ணன் தம்பி என் அம்மா அப்பா எல்லாருமே வந்து நீங்க பாத்தீங்கன்னா அத்தனை பேருமே எனக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. என் ஃபேமிலி நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல ஃபேமிலி நம்மளை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, எனக்கு என் ஃபேமிலி தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுச்சு.
ஆ. சீரியஸ்லி. ஏன்னா இந்த வீடியோ பார்க்குற நானும் சொல்றேன். ஏன்னா என்னைய நிறைய நிறைய பேர் கேட்பாங்க. என்ன கேட்பாங்க அப்படின்னா, உன் பொண்டாட்டி எப்பறம் உன்னை விட்றா?
ம்.
உனக்கு ஒரு பொன் குழந்தை இருக்கு, சொத்து சேர்க்கணும்லாம் இல்லையா, நகை சேர்க்கணும்லாம் இல்லையா, எப்படி நீ இப்படிலாம் வீடியோ போட்டுட்டு திரியிற? பணம் தான் வரல யூடியூப்ல, இதுவரை யூடியூப்ல ஒரு பைசா வரல. ஆனா பார்க்கும்போதெல்லாம் யூடியூப்ல காசு வருதா வருதான் கேட்கிறேன்.
ஆ.
நான் காசு வரலன்ற எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்றேன்.
ஆ.
ஆனா இது வரைக்கும் என் ஒய்ஃபோ எங்க அம்மாவோ ஒரு நாள் கூட நான் டான்ஸ் ஆடும்போது என் பாப்பாவோ, என் பாப்பா கூட சேர்ந்து ஆடுவா.
ம்.
ஆனா ஒரு நாள் கூட இதெல்லாம் ஏன் பண்றீங்க இப்படிலாம் கேட்கறாங்களே அப்படின்னு சொன்னதே கிடையாது. சீரியஸ்லி பாத்துக்கங்கப்பா, எப்படிப்பட்ட ஃபேமிலி அமைஞ்சிருக்காங்க அப்படின்னு.
<laughs>
ரொம்ப thanks.
ஸோ thank you thank you.
அதுக்கு ஒரு hand.
ஆனால் இங்கே சினிமாவில் வந்து எப்படின்னா, அப்புறம் மெயினாக சொல்ல வேண்டியது பிஜி முத்தையா பிரதர்.
ம்.
ஓகேவா? நான் பீச்சாங்கை பண்ணும் போதும் சரி, இன்னைய தேதி வரைக்கும் எனக்கு பெரிய சப்போர்ட்டாக சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவர். அதுக்கப்புறம் நான் எப்பவுமே மறக்காத ஒரு ஆள் வந்து பீச்சாங்கை படத்துடைய டைரக்டர் அசோக். அவர் நினைச்சிருந்தாருன்னா அவர் யாரை வச்சு வேணா படம் பண்ணியிருந்திருக்கலாம்.
ஆமா.
ஏன்னா அவருக்கு பெரிய ஆஃபர்லாம் வந்துச்சு பீச்சாங்கைக்கு. ஏன்னா அந்த ஸ்கிரிப்டுக்கு அவ்வளோ பெரிய ரெக்குவயர்மெண்ட் இருந்துச்சு. எனக்கு கார்த்திக் தான் வேணும் நின்ன ஒரு டேரக்டர் அவர். அதுக்கப்புறம் எனக்கு பீச்சாங்கையில் ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ஆஷிஷ், உதய், அப்புறம் வந்து பிரதீப், அப்புறம் லாரன்ஸு, அண்ட் இவங்க அப்புறம் மோகன் வந்து எனக்கு ப்ரொடக்ஷனுக்கு சப்போர்ட் பண்ணான்.
ஓகே.
ஸோ இவங்க 4 பேருமே. அதுக்கப்புறம் வேற, ஸோ இவங்க எல்லாருமே ஒரு சப்போர்ட். இப்போ நாங்கள் பேசுகிறோம் பேசல அதெல்லாம் வேற, பட் அவங்க அப்போ அந்த சப்போர்ட் பண்ணால் அந்த படம் இருந்திருக்காது. அந்த படம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்னால் வந்து இண்டஸ்ட்ரியில இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. அப்புறம் சினிமாலே எனக்கு கிடைச்ச ஒரு ஆள் வந்து மேக்மணி, என் ஃப்ரெண்டு.
மேக் மணி. ஓகே.
அவனை மாதிரி ஒரு ஆக்டரை நீங்கள் பார்க்கவே முடியாது.
பேரே வித்தியாசமா இருக்கு, மேக் மணி.
ஆமாம், அவன் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ண ஷார்ட் ஃபிலிம்ல அவன் சீனியர் எனக்கு.
ஓகே.
ஓகேவா? நான் தப்பாக தான் நடித்தேன்.
ஓகே.
அவன் ஷூட் முடிச்சிட்டுக்கு அப்புறம், ப்ரோ உனக்கு நடிக்கவே தெரில, நடிக்க கத்துக்க அப்படின்னா அப்படிதான் அவன் சொன்னான்.
இந்த ஜிகர்தண்டா இவங்கள கூட நீ சேர்த்துக்கலாம், ஆனா இவனை சேர்க்கவே சேர்க்காத.
ஆமா அவன் ஏன்னா அடிக்கிற சீன். ஆனா அவனை மாதிரி ஒரு கூலான ஒரு பர்சன், அதாவது நான் இது வரைக்கும் இண்டஸ்ட்ரியிலேயே வந்து அவனை மாதிரி ஒரு நடிகனை நான் பார்த்ததே இல்லை.
ஓகே
இங்க எல்லாருமே ஃபகத்து இதெல்லாம் பெருசா பேசுறாங்கல்ல, அவன் 100 ஃபகத்துக்கு சமம். எழுதி தரேன்.
ப்ரோ, அவரு நடிச்ச படம் ஏதாச்சும் இருக்கா?
ஏன் பரோல் படத்துல வில்லனா நடிச்சிருப்பான் அவன்.
ஓகே.
என்னங்க சார் உங்க சட்டத்துல அந்த டாக்டர், அதாவது ஸ்கிரிப்ட் டாக்டரா வருவான் தெரியுமா, நான் சுக்காப்பி குடிச்சிட்டு வரேன்னு சொல்லுவான் தெரியுமா, அவன் தான் அவன் தான்.
ஆமா, ஓகே. பேஸ் ரீகால் ஆகல, பட் ஆனா அந்த சுக்கு காப்பி ஞாபகம் இருக்கு.
அவன் வந்து நிறைய பேர் வந்து அவனை ஒரு மாதிரி கொடூரமா வில்லனா, ஆனா அவனை மாதிரி ஒரு ஆக்டர் எந்த கேரக்டர் நீங்க கொடுத்தாலும் அதுல அப்படியே பச்சக்குன்னு ஒட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய பர்ஃபார்மர் எனக்கு அவன் ஃப்ரெண்டா கிடைச்சது. ஓகேவா? அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியில இப்படி நான் சொன்னது ஒரு 5-6 பேர் இருக்காங்க இல்லையா, ஆனா ஒரு 100-150 பேர் எனக்கு ஃப்ரெண்டா வந்தவங்க. அவங்க எல்லாருமே வந்து அப்படி காணல் நீர் மாதிரி கரைஞ்சு போனவங்க. என்னன்னா அவங்களுக்கு தேவை இருக்கிற வரைக்கும் நம்ம கூட இருப்பாங்க, அவங்க தேவை தீர்ந்ததுக்கு அப்புறம் நம்மளை கண்டுக்காம போறவங்க இருக்காங்க. ஆனா இதே முதல்ல ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கார்த்திகா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவங்களெல்லாம் வேற மாதிரி. இப்பெல்லாம் அவங்களே எனக்கு ஃபோன் பண்ணா கூட நான் ரொம்ப டீசெண்டா சொல்லிடுவேன், இப்ப எதுக்கு எனக்கு ஃபோன் பண்றேன்னு கேட்டுருவேன், அவ்வளவுதான். இதே முதல் மாதிரி கார்த்திகா தான் வச்சுக்கோங்களேன், அது வேற மாதிரி கேட்டிருப்பேன் நான். ஸோ அவ்வளவுதான் விஷயம்.
ஏன்னா அப்போ கொஞ்சம் ஓகே நம்ம கூட பழகினவங்க அப்படின்ற ஒரு இது இருந்திருக்கும்.
இல்ல அப்படி இல்ல, என்ன நீ உதாசீனப்படுத்திட்டு போயிட்ட, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா வந்துக்கோ, அவ்வளவுதான். நீ நல்லா வந்துக்கோ, நீ நல்லா இரு, அவ்வளவுதான், பாத்துக்கலாம்.
யாரா இருந்தாலும் நல்லா இருங்க, அவ்வளோதான். ஆமா.
ஏன்னா உன்னுடைய தேவை என்னன்னு எனக்கு உன் தேவையை நான் ஒருவேளை பூர்த்தி பண்ணல, ஓகேவா? என்னையும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் நான் எந்த படத்துலையுமே வந்து அசிஸ்டன்ட் எனக்கு வச்சது இல்லை, ஓகேவா?
ஓகே.
ஏன்னா வந்து கேட்டான், அதாவது லிங்காவுடைய சிவா அவன் தம்பி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நீ ஏன்னா அசிஸ்டன்ட் வச்சுக்கல அப்படின்னு கேட்டான். இல்லடா அசிஸ்டன்ட் என்ன பண்ணுவாங்கடா சொல்றா அப்படின்னு. ஆனா உனக்கு ஃபோன் இது பண்ணி வச்சுப்பாங்க, உனக்கு கொடை பிடிப்பாங்க, உனக்கு சாப்பாடு இது பண்ண இல்லை சாப்பாடு இது பண்ணுவாங்க, உன்னை பார்த்து அதை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு.
டச்சப் பண்ணுவாங்க. கரெக்டு.
ஆனா இல்லைண்ணா நீ வந்து வச்சினா அவங்க ஃபேமிலி அவங்க வீட்டில் ஒரு நாள் இது கரெக்டான பதில்ரா. ஆனா என்ன தெரியுமா, நான் அசிஸ்டன்ட் எப்போ தெரியுமா வச்சுக்குவேன், அந்த அசிஸ்டண்ட்டுக்கு சம்பளம் நான் கொடுக்குற மாதிரி வளர்ந்ததுக்கு அப்புறம் வச்சுக்குவேன், ப்ரொடியூசர் காசுல இருந்து கொடுக்க மாட்டேன். இதுதான். ஏன்னா எனக்கு டச்சப் பண்றதுக்கு கம்பெனி மேக்கப் ஆர்டிஸ்ட் இருக்காங்க.
ஆக்சுவலி நான் வந்து உங்களை தேடி வந்ததுக்கான காரணம், நீங்க என்னை கூப்பிட்டதுக்கான காரணம் இதுதான்.
ஏன்னா நான் என்னன்னா என் அசிஸ்டன்ட்டுக்கு நான் எவ்வளவு வேணா காசு கொடுக்குறது, ஆனா அது ஏன் காசா இருக்கணும். ஏன்னா நான் தான் சம்பளம் வாங்க போறேன், நான் தான் சம்பளம் வாங்குறேன்ல.
ஆமா.
அதை விட்டுட்டு என் சம்பளம் தனியா, என் ப்ரொடியூசர் கிட்ட இருந்து நீ அசிஸ்டன்ட்டுக்கு தனியா, இப்படி தனியா அப்படி தனியா இல்ல. எனக்கு அப்பதான் என்ன ஆகும் தெரியுமா, ஒன்றும் இல்லைங்க, அது சாதாரண ஒரு சம்பளமா காசாக தான் தெரியும். இப்போ 1100 ரூபான்னு வச்சுக்கோமே, 40 நாள் ஷூட் போகுதுன்னா 40,000 ரூபான்றது ப்ரொடியூசருக்கு அது ஷூட் அப்போ எண்டில் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயமா தெரியும்.
ம். ஆமா.
ஓகேவா? எத்தனை ப்ரொடியூசர்ஸ் கடைசி 3 நாள் ஷூட்டுக்கு வந்து லைட் ஆஃபீஸர்ஸ்க்கு யாருக்குமே பேட்டா கூட கொடுக்க முடியாம போறது காரணம்னா இந்த மாதிரி எல்லாருக்குமே அசிஸ்டன்ட் வந்து, நான் தான் சொல்ல அசிஸ்டன்ட் வைக்கிறது தப்பே இல்லை. அவங்களுடைய சம்பள காசுல அவங்க வச்சா ப்ரொடியூசர் கொஞ்சம் நல்லா இருப்பார்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா. அவங்க தான் கோடி கோடியா வாங்குறாங்களா? அப்புறம் என்ன?
ஏன்னா நான் வந்து இது எனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னா, நான் ப்ரொடியூசரா இருக்கும்போது நான் எங்கெல்லாம் காஸ்ட் கட்டிங் பண்ணன்றது இருக்குல்ல.
இல்ல பட் எனக்கு ஒரு உண்மைய சொல்லுங்க. இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் கேட்கணும்னு தோணுது. ஹீரோ, ஹீரோயின், வில்லன் இவங்கலாம் நடிக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு நீங்க சொன்ன கொடை பிடிக்கிறாங்க, டச் அப்லாம் பண்றாங்க. ஸோ சீரியல்லேயே அவங்களுக்கு சம்பளம்லாம் ப்ரொடியூசர் தான் தர்றாங்க. அந்தந்த ஹீரோவோ, ஹீரோயினோ தர கிடையாது.
ஆமா, நான் சொல்றது 1100 ரூபான்றது ரொம்ப கம்மி.
ஓகே.
இப்போ ஒரு சில ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய அசிஸ்டண்டா வர ஹேர் ஸ்டைலிஸ்ட் வந்தாங்கன்னா 25,000 ரூபாய் பாம்பேலேருந்து தான் வரணும்.
ஓகே.
ஓகேவா? அப்புறம் மேக்கப் மேன் இருக்காங்கன்னா அவங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு மேலே தான் சம்பளம்.
ஓ!
ஓகேவா? அதுக்கப்புறம் அவங்க கார் ப்ரொடியூசர் தான் கொடுக்கணும்.
இதெல்லாம் வந்து ப்ரொடியூசர் தருவாரு. ஓ!
கார் இருக்கு அப்படின்னா அந்த காருக்கு பெட்ரோல் ப்ரொடியூசர் தான் கொடுக்கணும். அந்த கார் டிரைவருக்கு பேட்டா ப்ரொடியூசர் தான் கொடுக்கணும். அவங்களுக்கு பர்சனல் காஸ்டியூம் டிசைனர் வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு அவங்க தான் பேட்டா கொடுக்கணும்.
இல்ல எனக்கு புரியல. இப்ப நம்ம வேலைக்கு போறோம் அப்படின்னா, இப்ப நம்ம பைக்ல போறோம், கார்ல போறோம், இல்ல ட்ரெயின்ல போறோம், பஸ்ல போறோம்னா, நாம தான் காசு குடுத்து போறோம்.
அதுதானே சம்பளம் கொடுக்குறாங்க.
ஆமா.
ஆனா இங்க அப்படி கிடையாது. அதுதான் நான் சொல்ல வரேன். இங்க நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, வைத்தறிச்சல சொல்ல, வைத்தறிச்சல்லாம் கிடையாது. ஒரு ப்ரொடியூசருடைய வழியை நான் சொல்றேன்.
ம். இல்ல ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. கிட்டத்தட்ட நல்லா இல்லாத படங்களுக்கு அவ்வளோ தியேட்டர் குடுத்து, அவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணி, அவ்வளோ பண்றாங்க. ஆனா நல்லா இருக்க படங்களுக்கு தியேட்டர் கிடைக்காம திண்டாடுறாங்க. அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கடைசியில நல்லா இருக்க படத்த ஓடிடில பார்த்து கொண்டாடும்போது, அட பாவிகளா! இதெல்லாம் நீங்க தியேட்டர்ல வந்துலடா பார்த்துருக்கணும். அப்படின்ற மாரி இருக்கு.
எனக்கே அது நடந்திருக்கு.
அது ஓகே.
இப்ப பீச்சாங்கை ரிலீஸ் ஆன அன்னைக்கு சாயங்காலமே வந்து தமிழ் ராக்கர்ஸ்ல வந்துச்சு.
ஓ! அது ரொம்ப கொடும இல்ல?
இல்ல அட நான் ரொம்ப ஜாலியா வீடியோ போட்டேங்க.
ஏன்?
நான் என்ன போட்டேன்னா, அன்னைக்கு சாயங்காலமே வீடியோ போட்டேன். இந்த மாதிரி எல்லாருக்கும் தெரியும் பீச்சாங்கை இன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு, சாயங்காலம் தமிழ் ராக்கர்ஸ்ல வந்துச்சு. எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் என்னன்னா, தமிழ் ராக்கர்ஸ்ல எல்லா படத்தையும் போட மாட்டான், எந்த படம் நல்லா இருக்கோ அந்த படத்தை தான் போடுவான்.
ஓகே.
நான் சொன்னேன், யாரெல்லாம் தியேட்டர்ல வந்து படம் பார்க்கலையோ அட்லீஸ்ட் தமிழ் ராக்கர்ஸ் டவுன்லோட் பண்ணியாச்சு பாருங்க, எனக்கு ஆடியன்ஸ் படம் பார்க்கணும் அவ்வளவுதான், அதுல நீங்க எதுல பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லி நான் சொன்னவன். நான்
பட் ஆனா அது பைரசி தானே, தப்பு தானே?
தப்பே கிடையாது பிரதர். நீங்க யோசிச்சு பாருங்களேன். ஆக்சுவலா என் படம் எப்படி இருக்குன்னு தெரியாதவங்க அந்த படத்தை பார்த்துட்டு தியேட்டர்ல வந்து பார்த்தவங்க இருக்காங்க.
ஓகே. இது புதுசா இருக்கு.
நம்ம பைரசின்னு சொல்றோம், இது பைரசி கிடையாது. அதாவது பெரிய பெரிய படங்களுக்கு இது பைரசியா இருக்கலாம், சின்ன படங்களை ரீச் பண்ண வைக்கிறத தமிழ் ராக்கர்ஸ் நான் சொல்றேன். ஏன்னா அங்க நீங்க அவைலபிள், இப்போ அவைலபிள் இருக்கு, அவன் டவுன்லோட் பண்ணி பாக்குறான், அவனுக்கு அந்த படம் பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவன் தியேட்டர்ல வந்து சத்தியமா பார்ப்பான்.
ஓகே.
ஸோ அவனுக்கு வந்து ஒரு ட்ரையல் அண்ட் எரரா இருக்கும். நான் அதுக்கு சந்தோஷமா வீடியோ போட்டேன். அந்த வீடியோவை ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து என்ன பிளாக் பண்ணாங்க.
இல்ல நானே இதுக்கு அகைன்ஸ்டா தான் இருக்கேன்.
இல்ல நான் இதுக்கு நான் அகேன்ஸ்டே கிடையாது.
தயவு செஞ்சு இத நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஏன் தெரியுமா?
ஓகே.
உங்க படம் நல்லா இருந்துச்சுன்னா அது ஓடும்.
ம்.
ஓகேவா? இன்னொரு விஷயம் என்னன்னா, 4 லட்சம் பேர் டவுன்லோட் பண்ணாங்க அந்த படத்தை, என் பீச்சாங்கையா.
ஓகே. ஓ!
ஓகேவா? இதே என் படத்தை ரெண்டாவது வாரமா ஓட்ட விட்டுருந்தாங்கன்னா இந்த 4 லட்சத்துல இருந்து அட்லீஸ்ட் 40,000 பேர் தேட்டருக்கு வந்திருப்பாங்க. அவங்க வர்றதுக்கிட்டே தான் இவங்க தூக்கிட்டாங்க.
ஓகே. லைக் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலிலாம் ரீச் ஆச்சே. ஆமா.
அதுக்கெல்லாம் வந்து அது ஓட்டுறது, அதாவது ஓடுற வரைக்கும் பிடிச்சி வைக்கிறதுங்க.
ஆ.
அதுக்கு நமக்கு வசதி கிடையாது, செல்வாக்கு கிடையாது.
ஆமா. ரீசென்ட்லி இப்போ கூட மெட்ராஸ் மேட்னி படம் கூட நான் ஒரு 30, 40 கிலோமீட்டர் தள்ளி போய் தான் ஒரு ஏரோப்ளவே பார்த்தேன்.
பாத்தீங்க இல்ல நீங்க நந்தன் படத்தை
அவ்வளோ அருமையா இருந்துச்சு. நந்தன் படம் கூட எஸ்.
இப்போ லப்பர் பந்து வந்ததுனால, லப்பர் பந்தும் பிளாக்கும் அந்த டைம்ல வந்ததுனால நந்தன் படத்துக்கு ஸ்கிரீனே கொடுக்கல.
ஆமா. ஆமா.
ஆனா எனக்கு தெரிஞ்சு பிளாக்கை விட லப்பர் பந்தை விட நந்தன் நல்ல படம் நான் சொல்ல வரேன்.
நந்தன் நல்லா இருந்துச்சு.
ஆனா அந்த படத்தை வந்து தியேட்டர், அதாவது அது ஓடிடில போச்சு, ப்ரொடியூசருக்கு லாபம் வந்துச்சா இல்லையான்றது எனக்கு தெரியல, அது அவங்கள தான் கேட்கணும்.
ஆமா.
ஆனா தியேட்டர்ல அந்த படம் ஓடி இருக்க வேண்டிய படம்.
ஆமா.
இதுக்கு ரீசன் என்ன?
எனக்கு தெரிஞ்சு பிளாக்கு, அதுக்கு இன்னொன்னு சொன்னீங்க.
ரப்பர் பந்து.
லப்பர் ரெண்டோட காம்படிஷன்.
ஓ இல்ல, காம்படிஷன்லாம் விட்டுருங்க, இந்த படமும் நல்லா இருக்குல்ல, இதுக்கும் நீங்க ஷோஸ் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த படம் ஓடி இருக்கும்னு நான் கேட்கறேன்.
மெயின் காம்படிஷன் சொல்லலாம். ம். கரெக்ட் தான். பட் ஆனா
ஆடியன்ஸ் பார்க்க மாட்டாங்கன்றது இவங்க சொல்றாங்கல்ல, ஆடியன்ஸ் வந்து பார்ப்பாங்க, டைம் எடுக்கும்.
ம்.
அந்த டைம் வரைக்கும் நீங்க கொடுங்க ஸ்கிரீன்.
ஆமா. அது அது உண்ம.
இப்போ சேது படம் ரிலீஸ் ஆனப்போ ஒரு மாசம் கழிச்சு தான் வந்து சேது படத்தை பத்தி டாக் வந்து அந்த படம் வந்து இப்போ ஒருவேளை சேது படம் இப்போ வந்துச்சுன்னா அந்த படம் ஓடி இருக்காது.
ஆமா. ஆமா. கண்டிப்பா ஓடிருக்காது.
அப்போ நல்ல படம் தான், அது ஓடாததுக்கு காரணம் யாரு?
ஹோல்ட் பண்ணல.
அதை ஹோல்ட் பண்ண விட மாட்டுறாங்க.
ஓகே.
இப்போ ஒண்ணும் இல்லை, ஆரியமலை படம் ரிலீஸ் ஆன டைம்ல நான் போயிட்டு தியேட்டருக்காரங்க கிட்ட வந்து ஒரு சில வேட்டையன் முன்னாடி வர ரிலீஸ் ஆகுது,
ஓகே. ஓ! இப்ப வேட்டை ரிலீஸ் ஆனப்ப.
வேட்டையன் பெருசா ஓடலை.
ஓகே.
நான் போயிட்டு தியேட்டருக்காரங்கிட்ட கூட்டமே இல்லை சார், எங்களுக்கு ஷோ கொடுங்க அப்படின்னா நாங்கள் 2 வாரம் கம்பல்சரி ஓட்டி ஆகணும்பா அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே. ஓகே.
ஸோ இந்த மாதிரி அவங்க பண்றது இருக்குல்ல, அது ஏன்? படம் நல்லா இருந்தா ஓட்டுங்க, நல்லா இல்லைன்னா தூக்குங்கன்னு சின்ன படங்களுக்கு சொல்றேன், நீங்க ஏன் பெரிய படங்களுக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ஓகே.
ஓட்டியே ஆகணும்னு அப்படி என்னையா உங்களுக்கு பெருமைன்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப நீங்க சின்ன, இப்போ மொத்தம் தமிழ்நாட்டுல 1800 ஸ்கிரீன் இருக்கு.
ம்.
ஒரு ஸ்கிரீனுக்கு 4 ஷோ. ஒரு நாளைக்கு எத்தனை ஷோன்னு பாத்தீங்கன்னா 4000 6000 ஷோ கிட்ட வருதா? 6000 ஷோ. இந்த 6000 ஷோல ஒரு சின்ன படத்துக்கு 100 ஷோ கொடுக்க சொல்றேன். எப்ப நீங்க 6000 சில்லற ஷோ நீங்களே எடுத்துக்கோங்கப்பா, அதுல ஒரு 100 ஷோ சின்ன படங்களுக்கு கொடுங்க.
கரெக்ட். ஆமா. இப்ப ரீசென்ட்டா 2 வீக்ஸ் முன்னாடி அந்த பரமசிவன் பாத்திமா, மெட்ராஸ் மேட்னி அதே இஷ்யூ தான் ஃபேஸ் பண்ணாங்க.
நீ நான் என்ன தெரியுமா சொல்றேன், அதாவது ஒருவேளை பெரிய படம் நல்லா ஓடுச்சுன்னா பிரச்சனை இல்லை, அந்த நல்லா இல்லைன்னு மக்கள் துரத்தி அமைச்சிட்டாங்களே, ஆனா அப்படி இருந்தா மக்கள்கிட்ட திணிக்கிறீங்கல்ல, அதுதான் தப்புன்னு நான் சொல்ல வந்தது.
ஆமா. ஓகே. புரியுது.
சோ இந்த மாதிரிதான் சினிமால இருக்கிற விஷயத்த நம்ம கேட்கறது நிறைய பேர் கேட்க மாட்டாங்க, நான் கேட்பேன்.
சீரியஸ்லி அந்த போல்டான ஒரு கான்ஃபிடன்ட் இருக்குல்ல, அது வேற லெவல் ப்ரோ. சீரியஸ்லி. ஒரு பிரேக் எடுத்துக்கலாமா?
அதாவது உனக்கு வேலை வெட்டி இருக்கு, நான் ஒண்ணுமே சாதிக்கல அப்படின்னும் போது அப்புறம் எதுக்கு என்ன இன்டர்வியூ எடுக்கிறாங்க? நிறைய பேர் சொல்லுவாங்க நம்ம பிளானை வெளில சொல்லக்கூடாதுன்ட்டு. அப்படிலாம் கிடையாது. கண்ணா
நான் சொல்லல.
ப்ரொடியூசர்ஸ் வந்து, அதாவது இந்த கான்ட்ரவர்சின்னு இப்ப எல்லாரும் சொல்றாங்கல்ல, நான் அதை முக்கியமா சொல்லணும். இப்படி நீ பேசிட்டீங்கன்னா உனக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஒரு சில பேர் கமெண்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவனுக்கு வேலை வெட்டி இல்லை, அதனால வீடியோ போடுறான். சினிமாவுக்குள்ள வரலாமா வேணாமான்னு பயந்துட்டு இருந்தவங்களுக்கு ஸோ அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ தான் அது. எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. ஏன்னா ஆமா ஆமா, எங்க இது காசு இருக்கு இல்ல எனக்கு.
ஆமா, எப்படி ஒரு 2 கோடி தருவீங்களா? இந்த வீடியோ போடும்போது கூட கேட்பாங்க.
அப்ப நீங்க என்ன கேட்கணும், ஓகேவா, அவர் மேபி காசு வாங்கிட்டு போறாருன்னு எனக்கு தெரியாது. இது இந்த ஓட்டம் அவங்களுக்கு தெரியல, ஆனா நல்லா இருக்கும்.
ம்.
அவங்க வந்து இந்த கெட்ட வார்த்தையில பேசுறாங்களே, எனக்கு அதை பார்க்கும்போது என்ன தெரியுமா சிரிப்பு வருது. டேரக்டருக்கு ஃபோன் பண்ணி உங்க சொல்லுங்க சொல்லுங்க, ஏன்னா அவனுங்களாம் தெரியணும், ஏன்னா அவன் கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாம் பார்ப்பான்.
இதெல்லாம் சொல்லுமா? ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.